அறம் செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பக்ரீத் தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறோம், பக்ரீத் என்றால் என்ன, அதனுடைய பின்னணி மற்றும் அதனுடைய நோக்கங்களை பத்தி தான் இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்க போறோம்.
இஸ்லாமியர்களால் இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஹஜ் பெருநாள் மற்றும் தியாக திருநாள் எனவும் அழைக்கப்படுகிறது. ரம்ஜான் பண்டிகைக்கு அடுத்தபடியாக முஸ்லிம்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகை பக்ரீத் பண்டிகை. இறைவனின் தூதர்களால் இஸ்லாமியர்களால் நம்பப்படுபவர்களில் ஒருவர் இப்ராஹிம். இவர் சுமார் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய ஈராக்கில் வாழ்ந்து வந்தார். இவருக்கு திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியமில்லை. ஆகவே இவரின் இரண்டாவது மனைவி ஹாஜரா மூலம் ஒரு ஆண் மகவு பிறந்தது. பின்னர் இஸ்மாயில் என பெயரிடப்பட்டுள்ளது. அந்த குழந்தையின் வழிவந்தவர்களே இன்றைய அரபியர்கள். இதன் மூலம் இஸ்மாயில் பால்ய, அதாவது குழந்தை பருவத்தை எட்டிய பொழுதே அவரை தனக்கு பலியிடுமாறு கடவுள் இப்ராஹிம் அவர்களுக்கு கனவின் மூலம் கட்டளையிட்டார். இதை பற்றி இஸ்மாயிலிடம் கூறிய இப்ராஹிம் அவரின் அமைதியுடன் பலியிட துணிந்த பொழுது வானதூதரை அனுப்பி இறைவன் அதை தடுத்தார். அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை இறக்கி வைத்த இறைவன் இஸ்மாயிலுக்கு பதில் அந்த ஆட்டை இறக்கி வைத்து அதனை பலியிடுமாறு இப்ராஹிமிற்கு கட்டளையிட்டார். அந்த சம்பவத்தின் அடிப்படையில்தான் தியாக திருநாள் கொண்டாடப்படுகிறது, அதாவது பக்ரீத் திருநாள். இப்ராஹிம் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இஸ்லாமியர்கள் தங்கள் வீட்டில் ஆடுகளை பலியிட்டு இந்த பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். இந்த விழாவின் முக்கிய அம்சம் என்னன்னா, உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் இந்த நாளில் புத்தாடை அணிந்து தொழுகைகளில் கலந்து கொள்கின்றனர். பெரும்பாலும் இந்த தொழுகை திடல் போன்ற திறந்த வெளிகளில் தான் நடத்தப்படுகின்றன. அடுத்ததாக பலியிடல். பலியிடல் அப்படின்னா தியாக திருநாளின் ஒரு சிறப்பம்சமாகும். இந்த நாளில் இஸ்லாமியர்கள் தங்கள் வீட்டில் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை இறைவனின் பெயரால் பலியிடுகின்றனர். பின்னர் அதன் இறைச்சியை மூன்று சம பங்குகளாக பிரித்து ஒரு பங்கை அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்களுக்கும், மற்றொரு பங்கை ஏழை எளியவர்களுக்கும், இன்னொரு பங்கை தங்களுடைய தேவைகளுக்கும் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இவ்வாறு பலியிடப்படும் விலங்கு ஊனம் இல்லாமலும் குறைந்தபட்சம் ஒரு வயது பூர்த்தியானதாகவும் இருக்குமாறு பார்த்து கொள்ளப்படுகிறது. இறைத்தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய நாட்காட்டியின் பனிரெண்டாவது மாதமான துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாளான இன்று கொண்டாடப்படுகிறது. இறைவன் கட்டளைக்காக மகனை பலியிட துணிந்த இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவின் நோக்கம் அன்பை பரிமாறிக்கொள்வது, நன்றியை பகிர்ந்து கொள்வது, மனப்பான்மை, மன்னிப்பு, இரக்கம், சமாதானம், ஒற்றுமை, சகோதரத்துவம், மகிழ்ச்சி ஆகியவையாகும்.
அறம் செய்திகள் சார்பாக அனைவருக்கும் இனிய பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.